பொள்ளாச்சியில் உலக தாய்ப்பால் வார விழாவினை முன்னிட்டு சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்நிகழ்ச்சியில் தாய்ப்பால் ஊட்டுதல் மூலம் ஆரோக்கியமாக இருந்த குழந்தைகளின் பெற்றோர்களுக்கு பரிசுகள் வழங்கி ஊக்குவிக்கப்பட்டது. ஆண்டுதோறும் ஆகஸ்ட் முதல் வாரத்தில் உலக தாய்ப்பால் வார விழா கடைபிடிக்கப்படுகிறது. இந்த வாரத்தில் தாய்ப்பால் ஊட்டுதலின் அவசியம் குறித்து பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் பொள்ளாச்சியில் தாய்ப்பால் ஊட்டுதல் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பேரணி நடத்தப்பட்டது. இதைத் தொடர்ந்து தாய்ப்பால் ஊட்டுதல் மூலம் ஆரோக்கியம் பெற்ற குழந்தைகளின் பெற்றோர்களுக்கு போட்டி நடத்தப்பட்டது. குழந்தை பிறந்து ஆறு மாதங்களுக்கு தொடர்ந்து தாய்ப்பால் கொடுத்த பெண்களுக்கு பரிசுகள் வழங்கி ஊக்குவிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற மகப்பேறு மருத்துவர்கள் குழந்தை பிறந்து ஆறு மாதங்களுக்கு தாய்ப்பால் கொடுப்பது அவசியம் என்று வலியுறுத்தினர். இதைத் தொடர்ந்து இரண்டு ஆண்டுகளுக்கு இணை உணவுகளோடு சேர்த்து தாய்ப்பால் கொடுத்து வந்தால் நோய் எதிர்ப்பு சக்திகள் அதிகரித்து குழந்தைகள் ஆரோக்கியமாக இருக்கும் என்றும் அவர்கள் தெரிவித்தனர். மேலும் தற்போது வேலைக்கு செல்லும் பெண்கள் தாய்ப்பால் ஊட்டுவது குறைந்து வருவதால் தாய்ப்பால் இல்லாமல் பல்வேறு வகையான மாட்டுப்பால், பவுடர் பால் கொடுப்பதால் குழந்தைகளுக்கு பல்வேறு நோய் தொற்றுகள் ஏற்படும் அபாயம் இருப்பதாகவும் மருத்துவர்கள் எச்சரித்தனர். இந்நிகழ்ச்சி தாய்ப்பால் ஊட்டுதலின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தியது.
உலக தாய்ப்பால் ஊட்டுதல் வார விழா ஒவ்வொரு வருடமும் ஆகஸ்ட் முதலாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரைக்கும் கொண்டாடப்படுகிறது. இது என்னென்னா, இன்றைக்கு நிறைவு விழாவில் முன்னிட்டு நாங்கள் இங்கே கேதர் ஆகியிருக்கோம். தாய்ப்பால் ஊட்டுதல் பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். நமக்கு சமுதாய கடமையும் ஒன்று இருக்குது. ஸோ அதனால் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக இந்த தாய்ப்பால் வார விழா கொண்டாடப்படுகிறது. குழந்தைகள் பிறந்தவுடன் ஸ்டார்ட் நம்ம தாய்ப்பால் ஊட்டுதலை ஆரம்பித்து ஆறு மாதம் முதல் தாய்ப்பால் மட்டுமே போதுமானது, நீரும் கூட தேவையில்லை. ஆறு மாதம் முதல் முதல் பிறந்தது முதல் ஆறு மாதம் வரை தாய்ப்பால் மட்டுமே போதுமானது. அதன் பின்பு இணை உணவுகளோடு இரண்டு வயது வரை தாய்ப்பால் ஊட்டுதலை நாம் தொடர வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் வேலைக்கு செல்லும் பெண்கள் அதிகமாக இருப்பதால் தாய்ப்பால் ஊட்டுதல் சற்று குறைவாகவே உள்ளது. ஃபார்முலா மில்க்கு, மாட்டுப்பால் போன்றவை சீக்கிரத்தில் கொடுத்துட்டு அதனால் குழந்தைங்க நோய்வாய்ப்படுவதனால தாய்ப்பாலின் மக் மகத்துவத்தை, தாய்ப்பால் ஊட்டுதலின் முக்கியத்துவத்தை உணர்த்துவதற்காக இந்த தாய்ப்பால் வார விழா இன்று கொண்டாடப்பட்டு தாய்ப்பாலின் மூலம் ஆரோக்கியமாக எடை கூடிய குழந்தைகளுக்கு கான்டெஸ்ட் போட்டி, ஆரோக்கியமான குழந்தைக்கான போட்டி நடத்தப்பட்டு பரிசுகள் இன்று வழங்கப்படுகிறது.